வாழைப்பூவை வச்சு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியாக இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்தா வாழைப்பூவே பிடிக்காதவங்க கூட எத்தனை வடை சாப்பிட்டோன்னே தெரியாத அளவுக்கு நல்லா சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு ஒரு கப் அளவு கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சிடலாம். அடுத்தது இப்போ வடை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வாழைப்பூக்களை நல்லா க்ளீன் பண்ணிட்டு குட்டி குட்டியாக சாப் பண்ணி கண்டிப்பாக மோரில் சேர்த்துக்கணும். தண்ணியில் சேர்த்திங்கன்னா கலர் மாதிரி கருத்த மாதிரி ஆகிடும். ஸோ மோரில் இருந்தால் தான் அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ அடுத்தது ஊறின பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து ஒரே ஒரு ஓட்டு விப்பரில் ஓட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு ஒரு கைப்பிடி அளவு வாழைப்பூவை நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துட்டு அதையும் சேர்த்துட்டு விப்பரில் அகைன் ஒரே ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தோம்னா நல்ல பைண்டிங் இருக்கும். அதுக்காக தான். ஏன்னா வந்து அப்படியே போட்டோம்னா வாழைப்பூக்கள் உதிரத்துக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ மிச்சம் இருக்க வாழைப்பூவெல்லாம் ஒரு பவுலில் நல்லா தண்ணியை புழிஞ்சு எடுத்து சேர்த்துட்டு இது கூடவே நம்ம அரைச்ச கலவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சியை துருவி சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா கலந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம வடை கையிலே சும்மா தட்டி பார்க்கலாம். அது வந்து ரொம்ப திக்கா இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமான சைஸில் தட்டி பாருங்க. உங்களுக்கு நல்லா வந்ததுன்னா வடை போட ஆரம்பிக்க வேண்டியதான். இப்போ கடாயில எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக எடுத்து ஒரு பிளாஸ்டிக் கவர் இல்லைனா வாழை இலையில நல்லா தட்டிட்டும் எடுத்து எண்ணெயில ஒவ்வொன்றா ட்ராப் பண்ணி எடுத்து ஃப்ரை பண்ண வேண்டியதான். எடுத்த உடனே திருப்பாம ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. ஏன்னா உதிர்ந்து வந்துடும் வாழைப்பூ. அவ்வளோதான். ரெண்டு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆனதுக்கு அப்புறமா எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வாழைப்பூ வடை ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.